நம்பி வந்தவர்களை வன்னியர் சமுதாயம் கைவிடாது என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் திரௌபதி டூ. ஏன்னா சில காரணங்களால் அந்த படம் கொஞ்சம் டேக்கப் ஆன ஆகிறதுக்கு கஷ்டப்பட்டாலும் மோகன்ஜி அவர்கள் வந்து உண்மையாகவே பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா எல்லா டைரக்டரும் வெற்றி அடைதோ தோல்வியடைதோ அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் என்ன பண்ணுவாங்க, என் படம் வெற்றி அடைஞ்சிச்சு ரெண்டாவது நாளே மூணாவது நாளே வந்து அதுக்கு வெற்றி விழா கொண்டாடுவாங்க. ஏன்னா அப்போ தான் ப்ரொடியூசர் அடுத்த முறை வந்து நமக்கு வந்து படம் வந்து வாய்ப்பு தருவாங்க சொல்லி. ஆனால் மோகன்ஜி அப்படி பண்ணல. தான் படம் வீழ்கின்ற இடத்துல இருக்குது, உடனடியாக போயிட்டு தூக்கி நிப்பாட்டினாரு, ஓப்பனாக பேசினார். எங்கள் இந்த படம் நல்லா இருக்குது, ஆனால் இதை புறக்கணிக்கிறாங்க, அப்போது என் மக்களை வந்து எனக்கு கொஞ்சம் உங்களை நம்பி தான் படம் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கை கொடுத்தார்களோ இல்லையோ, ஆனால் வன்னியர் சமுதாயம் இன்றைக்கு பெருமளவில் கை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கூட்டத்தை போகிறத பார்த்து பொது ஜன மக்கள், பொதுமக்கள், வன்னியர் அல்லாத மற்ற சமுதாயங்கள், மாற்று சமுதாய மக்கள் அப்படி போய் பார்க்கும்போது அடடாட படம் நல்லா இருக்குதுப்பா, அவங்க இந்த ப்ரொமோஷன் வந்து அவங்க நம்ம சரியாக பார்க்கல, அப்புறம் இந்த ரிலீஸ் டேட் வந்து அவங்க சொல்லி வச்சாங்க, அந்த குழப்பத்தை நாங்கள் போகல, உண்மையே படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பொதுமக்களும் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தை பார்த்துன்னு சொல்கிறவங்களாம் என்னப்பா இந்த படம் நல்லா இருக்குது, இதை போய் தப்பு தப்பாக ரிவ்யூ பண்ணாங்க, அப்போ அந்த ரிவ்யூ பார்த்து நாங்கள் வரல, அப்போ தமிழ் சமூகத்தை வாழ விடுங்கப்பா, தமிழில் ஆள விடுவோம் ஆள விடுவாங்கப்பா, தமிழ் டைரக்டர் வந்து வாழ வைங்கப்பா, தமிழில் ஒரு ஒரு வரலாறு இருந்துச்சுன்னா அதை வந்து உண்மையை சொல்லுங்கப்பா, நீங்கள் பொய்யே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் தப்பாக ரிவ்யூ பண்ணாங்களோ அவங்களே வந்து இன்றைக்கி பொதுமக்களை வந்து கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் நமக்கு சந்தோஷம் தான். இதில் ஒரு படி என்னென்னா, இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்டத்தில் கலைவாணன் அப்படின்ற தம்பி ஒருத்தர் தன்னுடைய சொந்தம் பந்தம், அண்ணன் தம்பி, அப்புறம் தன்னுடைய ச நண்பர்களையும் அழைத்து கொண்டு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பேரை அழைத்து கொண்டு இந்த இந்த படத்தை இன்னைக்கு போய் பார்த்துக்கிறாரு. உண்மையாகவே மோகன்ஜி அவர்களுக்கு நான் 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 எப்பவுமே வந்து சொல்லுவேன், எப்பவுமே நீங்கள் உண்மையாக இருந்ததுன்னா இந்த சமுதாயம் உங்களுக்கு உண்மையாக இருக்கும். அது யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட இருந்தாலும் சரி. என்னென்னா இந்த ஊடகங்களும் மீடியாக்களும் என்ன தான் பண்ணிட்டாங்க, வன்னியர்களை சாதி வாரியாகவே சித்தரிச்சிட்டாங்க. ஏன்னா எங்கள் பக்கம் மீடியாக்கள் இல்லை, எங்கள் பக்கம் ஊடகங்கள் இல்லை, எங்கள் பக்கம் பத்திரிகை இல்லை, என்ன அடிச்சுட்டு என் மண்டையிலேருந்து ரத்தம் வந்தாலும் கூட பார்த்துட்டு சிரிச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு போவான். என்னை ஏன்னா அடிச்ச, எதிராக அடிச்சுன்னு அவனை கேள்வி கேட்க மாட்டான். ஆனால் அதுவே என் அடிக்க வரும்போது நான் தடுத்து நின்று வச்சு ஐயோ சாதி வெறி, ஐயோ குடிசை குடித்தி, ஐயோ வந்து எங்களுக்கு எதிராகலாம், இந்த சாதிக்கு எதிராக அப்படின்னு சொல்லி இந்த ஊடகங்கள் கட்டமைச்சது. அப்போது இந்த வன்னியர்கள் அழிந்தாலும் சரி, அலுவல் பட்டாலும் சரி, இல்லை மண்ணோடு மண்ணு புதைக்கப்பட்டாலும் இங்கே எந்த ஊடகங்களும் எந்த மீடியாக்களும் பேசவே வராது. அதனால் பொது பொதுத்தளத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக திமுகவிலே அதிமுகவிலே வன்னியர்கள் நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் வாக்கு கூட அடிக்க தேவையில்லை. நான் இப்போயே அதான் சொல்ல வரேன், எந்த இடத்துல இருந்தாலும் வன்னியர்கள் என்கிற ஒரு ஒற்றுமை நீங்கள் காமிங்க. நாளைக்கு உன் பையன் ஒரு டைரக்டர் வருவான், உன் பையன் ஒரு ஹீரோ வருவான், உன் பையன் ஒரு காமெடி ஆக்டர் வருவான். ஏன்னா பொதுவாக தமிழ் சினிமாவில் வன்னியர்கள் யாருமே கிடையாது. ஆனால் எல்லா டைரக்டரையும் எல்லா ப்ரொடியூசரையும் எல்லா நடிகர்களும் தான் தோள் மேல் தூக்கி வச்சு அவனை இட்டுன்னு போயிட்டு நீங்கள் கோட்டையிலையும் சினிமா துறையிலையும் டாப் ஸ்டார்லையும் உட்கார வைக்கிறீங்க. ஆனால் எவனுமே ஒன்று கண்டுக்க மாட்டேன்றான். அதனால்.